தமிழ்நாட்டில் வெயிலின் தாக்கம் அதிகரித்த நிலையில் பல்வேறு இடங்களில் இடி மின்னலுடன் மழை பெய்து குளிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னையில் பகலில் வெயில் சுட்டெரித்த நிலையில் பல்வேறு இடங்களில் ஒரு மணி நேரம் பெய்த மழையால் வானிலையே அடியோடு மாறியது. வடபழனி, விருகம்பாக்கம், கோடம்பாக்கம், மேற்கு மாம்பலம், அடையாறு, பட்டினப்பாக்கம், அண்ணா சாலை உள்ளிட்ட இடங்களில் இரவில் இடி மின்னலுடன் பலத்த மழை பெய்தது. திருவொற்றியூர், எண்ணூர், மணலி, மாதவரம், வண்ணாரப்பேட்டை, காசிமேடு, ராயபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த மழையால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. சென்னை புறநகர் பகுதிகளிலும் மழை பெய்து குளிர்ச்சியை உண்டாக்கியது. பலத்த காற்றும் வீசியதால் சென்னைக்கு வரவேண்டிய விமானங்கள் 20 நிமிடங்கள் காலதாமதமாகின. 2 விமானங்கள் தரையிறங்க முடியாமல் பெங்களூருவுக்கு திருப்பி விடப்பட்டன. திருவள்ளூர், மணவாள நகர் சுற்றுவட்டார பகுதிகளான திருமழிசை, பேரம்பாக்கம், கடம்பத்தூர், ஊத்துக்கோட்டை, வேப்பம்பட்டு பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக சூறைக்காற்றுடன் பலத்த மழை பெய்தது. பொன்னேரி தேரடி ரயில்வே மேம்பாலத்தின் கீழ் தேங்கி நின்ற மழைநீரை கடந்து செல்ல முடியாமல் வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர். திருத்தணி, திருவாலங்காடு, கண்டிகை பகுதிகளில் இரவில் கொட்டிய கனமழையால் சாலைகளில் கழிவுநீருடன் மழைநீரும் கலந்து ஓடியது. இதனால் பொதுமக்களுடன் வாகனத்தில் சென்றவர்களும் பாதிக்கப்பட்டனர். திருக்கோவிலூர் அருகே திருவெண்ணைநல்லூரில் பெய்த மழையால் வெயிலின் தாக்கம் மறைந்து குளிர்ச்சி நிலவியது. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியிலும் இதேபோல புதுக்கோட்டையில் திடீரென கனமழை கொட்டியது. எடப்பாடியில் வெயில் அடித்துக் கொண்டிருந்த போதே மழை பெய்தது. சாலைகளில் மழை நீரும் பெருகி ஓடியது. திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் சாரலாக தொடங்கி பின்னர் கனமழையாக மாறியது. இதனிடையே மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இன்று முதல் 6 நாட்களுக்கு இடியுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்றும் பரவலாக மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.